அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்கிற தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். கட்டாயம் நீங்கள் ஒரு நற்குணசாலிகளாக மாறுவீர்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். பட்டய குத்துகள் போல் பேசுகிறவர்களும் உண்டு, ஞானமுள்ளவர்களுடைய நாவோ ஔஷதம். ஆம் பிரியமானவர்களே, காயம் கட்டுகிற வார்த்தைகளை பேசுங்கள். ஆண்டவர் இந்த காலை வேளையில நம்மிடத்துல எதிர்பார்க்கிற விசேஷமான காரியம் இதுதான். நம்முடைய வாயின் வார்த்தைகள் காயம் கட்டக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர காயம் உண்டாக்குகிறதாக காணப்படக்கூடாது. கேட்ட வசனம் சொல்லுகிறது, பட்டய குத்துகள் போல பேசுகிறவர்களும் உண்டு. நம்முடைய வார்த்தையினாலே மற்றவர்கள் காயப்படும் போது அது அவர்களுக்கு மிகுந்த வேதனையை கொடுத்துவிடும். அது நம்மை குற்றவாளிகளாக்கிவிடும். எந்த இடத்திலும் யாரையும் உம்முடைய வார்த்தைகளினாலே காயப்படுத்தி விடாதிருங்கள். இந்த வசனத்தின் அடுத்த பகுதி சொல்லுகிறது, ஞானமுள்ளவர்களுடைய நாவோ ஔஷதம், அதாவது மருந்தாம். நம்முடைய வார்த்தைகள் மற்றவருடைய காயத்திற்கு மருந்தை போல இருக்க வேண்டும். துக்கத்தில் இருக்கிறவனுக்கு ஆறுதலின் வார்த்தைகளை சொல்ல வேண்டும். தோல்வி அடைந்தவனுக்கு நம்பிக்கையூட்டக்கூடிய வார்த்தைகளை சொல்ல வேண்டும். வியாதியிலே இருக்கிறவனுக்கு பலப்படுத்துகிற வார்த்தைகளை சொல்ல வேண்டும். ஆண்டவருடைய சத்தியத்தை அநேக விதத்திலே மனிதருடைய உள்ளத்திலே விதைக்கும்படியான பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை நாம் பேச வேண்டும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பயத்தோடு இருக்கிறவனை பார்த்து அவன் பயம் அதிகரிக்கும்படியாக நாம் பேசக்கூடாது. பயத்தில் இருக்கிறவனுக்கு தைரியம் ஊட்டுகிற நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். ஒருவேளை உங்களிடத்தில் வருகிறவர்கள் மிகுந்த வேதனையோடு வரும் பொழுது கவலைப்படாதிருங்கள், ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார், ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார், அவர் உங்கள் கரத்தை பிடித்திருக்கிறார், நிச்சயம் கைவிட மாட்டார் போன்ற விசுவாச வார்த்தைகளை பேச கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு நாளும் பட்டய குத்துகள் போல பேசுகிறவர்களாய் நீங்கள் காணப்படக்கூடாது. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களை உணர்த்துகிறார். நல்ல வார்த்தைகளை, சமாதானம் உண்டாகிற வார்த்தைகளை, பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை, பிரயோஜனம் உண்டாகிற வார்த்தைகளை நாம் பேச வேண்டும். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகளை குறித்து நியாயத்தீர்ப்பு நாளில் நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம் என்பதை அறிந்து மிகுதியான சொற்கள் அல்ல, கவனமான சொற்களை, ஆசீர்வாதமான வார்த்தைகளை, காயம் கட்டுகிற, ஆறுதல் படுத்துகிற, பலப்படுத்துகிற வார்த்தைகளை பேசுங்கள். இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களை அறிவுறுத்துகிறார். தாவீது சொல்லுகிறான், ஆண்டவரே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். ஆம், நம்முடைய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாயிருக்க வேண்டும். அப்படி நாம் மற்றவர்களுக்கு பிரயோஜனமான அன்பான வார்த்தைகளை பேசும் பொழுது அது நிச்சயம் நமக்கு தேவனிடத்திலிருந்து நல்ல பலனை கொண்டு வரும். நாமும் தேவ சாயலை தரித்து கொள்ள முடியும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நல்ல காலை வேளையிலும் நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய கிருபைகளை எங்கள் யாவருக்கும் தருவீராக. எங்கள் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் உமக்கு பிரியமாயிருக்கட்டும் என்று சங்கீதக்காரன் ஜெபிப்பதைப் போல நாங்களும் ஜெபிக்கிறோம். ஏற்ற நேரத்தில் நாங்கள் சொல்லுகிற வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஆறுதலையும் தேறுதலையும் கொடுக்கக்கூடியதாக நல்ல வார்த்தைகளை பேச எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் வார்த்தைகள் உமக்கு மகிமையாய் உம்மை வெளிப்படுத்துகிறதாய் சத்தியத்திற்கு சாட்சியாய் காணப்பட ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். ஆமேன்.